செய்கின்ற பணியாளர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள், ஓய்வு பெற்றவர்கள், குடும்ப ஓய்வூதியர்களினுடைய நீண்ட காலமாக தீர்க்கப்படாத கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொறியாளர்கள், அலுவலர்கள், ஓய்வு பெற்றவர்கள், நிரந்தர பணியாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள், பகுதி நேர தொழிலாளர்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகம் முன்பாக கூட்டு முறையீடு ஆர்ப்பாட்டம் என்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முதன்மையான கோரிக்கை, ஆரம்பகட்ட பணியிடங்கள் நாற்பத்தி நான்காயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தமிழ்நாட்டிலே மின் மின் நுகர்வோர்களுடைய எண்ணிக்கை மூன்றரை கோடி. ஆனால் மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களில் தொண்ணூத்தி ஒரு சதமானம் இன்றைக்கு காலி பணியிடமாக இருந்து கொண்டிருக்கிறது. தொண்ணூத்தோரு சதமானம் காலி பணியிடமாக வைத்துக் கொண்டு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பொறியாளர்களும் அலுவலர்களும் தொழிலாளர்களும் எப்படி வேலை செய்ய முடியும் என்பதைத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேள்வியாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது பிரிவு அலுவலகங்கள், அனல் மின் உற்பத்தி, புனல் மின் உற்பத்தி, காற்றாலை, ஜிசிசி, கட்டுமானம் எல்லா பிரிவு அலுவலகங்களிலும் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு மின்சார வாரியமே நேரடியாக தினக்கூலி வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். இதுவரை தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கேங்மேன் தொழிலாளர்கள், பிரிவு அலுவலகத்திலே வேலை செய்யக்கூடிய கம்பியாளர், மின்பாதை ஆய்வாளர், முகவர் முதல்நிலை ஆகியோர் பணி செய்யக்கூடிய வேலைகளை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கேங்மேன் பணியாளர்கள் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க வாங்க.
அவர்களை கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கை. இன்றைக்கு அந்த கோரிக்கைகள் மீது தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை. அதே போல ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு, இதுவரை ஊதிய உயர்வு சம்பந்தமான நடவடிக்கையை தொடர்ச்சியான போராட்டத்திற்கு பிறகு நேற்று முதல் நாள் தான் இன்றைக்கு நம்மை அழைத்து பேச்சுவார்த்தை என்பது வேலைப்பளு பேச்சுவார்த்தையை துவங்கி இருக்கிறார்கள். வேலைப்பளு பேச்சுவார்த்தையை துவக்கி ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இன்னும் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் துவங்கிவிட்டால் தேர்தல் காலம் நெருங்கிவிடும். தேர்தல் காலம் நெருங்கிவிட்டால் எங்களுடைய கோரிக்கையின் மீது தமிழக அரசு செவி சாய்க்குமா சாய்க்காதா என்பதை தமிழக அமைச்சர் எங்களுக்கு வலியுறுத்த வேண்டும். அதே போன்று அதே போன்று ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்துவதற்காக டெண்டர் விடுத்திருக்கிறது.
செவி செவி சாய்க்க நாங்கள் நடவடிக்கை
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் எதிர்ப்பது எப்படி எதிர்க்கிறோம் என்றால், கேபெக்ஸ் முறையில் அரசாங்கமே இந்த திட்டத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் தமிழக அரசு டோடெக்ஸ் மூலமாக டோடெக்ஸ் முறையில் தமிழ் தனியார் மூலமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒப்பந்தம் என்பது கோரி இருக்கிறார்கள். அந்த முறையில் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மூன்றரை கோடி மின் நுகர்வோர்கள் பாதிக்கப்படுவார்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், ஒரு விளக்கு மின்சாரம் வைத்திருப்பவர்கள் பாதிக்கப்படுவார்கள். யாருக்குமே இலவச மின்சாரம் என்பது கிடைக்காது. முன்கூட்டியே பணத்தை செலுத்தி தான் மின்சாரத்தை வாங்க வேண்டிய கட்டாயம் என்பது உருவாகும். அதே போல மின்சார வாரியத்தில் இருந்து பணி ஓய்வு பெற்றவர்களுடைய கோரிக்கைகள், மருத்துவம் சார்ந்த கோரிக்கைகள், ஓய்வூதியம், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழக அரசு தேர்தல் நடப்பதற்கு முன்பாக வாக்குறுதி என்ன அளித்தது? நூத்தி தொண்ணூத்தி மூணு தேர்தல் வாக்குறுதி என்ன? அந்த வாக்குறுதியின் அடிப்படையில நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்தும் இதுவரை தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. மின்சார வாரியத்தில் ஜிஓ நூறு முத்தரப்பு ஒப்பந்தம் என்று ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுடைய அவர்களுடைய சமூக பாதுகாப்பை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இந்த சமூக பாதுகாப்பை மீண்டும் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய சரத்துகளில் அநீதிகளை களைந்து புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மின் ஊழியர் மத்திய அமைப்பு, ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு, பொறியாளர் அமைப்பு தொடர்ச்சியாக நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். இதுவரை தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு கூட்டு முறையீடு என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் மின்வாரிய தலைவரை சந்திப்போம். சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வைப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் செவிசாய்த்து இந்த நியாயமான கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் தேர்தல் நெருங்க இருக்கிறது. இந்த தேர்தலில் மின் ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் என அனைவரும் இணைந்து இந்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க விடவில்லை என்றால் மிக கடுமையான போராட்டத்திற்கு செல்ல நேரிடும். அந்த போராட்டத்தின் மூலமாக ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்னிலே திமுக அரசு என்ன பாடம் கற்றதோ அந்த பாடத்தை கற்பிப்பதற்கு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களும் ஓய்வூதியர்களும் பொறியாளர்களும் தயங்க மாட்டார்கள் என்பதை எச்சரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
பண் பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், பணியில் விட்டு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பணப்பலன்கள் எவ்வளோ தர வேண்டியது இருக்குது? அதில் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அந்த ஊதிய உயர்வு இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ தொகை கொடு நிலுவை இருக்குது?
அதாவது அதாவது பணியில் இருந்து பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு கிராஜுவிட்டி இருபது லட்ச இருபது லட்சத்திலிருந்து இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அரசு ஊழியர்களுக்கு வழங்கியாச்சு. குடும்ப நல நிதி மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அமுல்படுத்தியாச்சு. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய மின்சார வாரிய தொழிலாளிகளுக்கு இதை எதையுமே அமுல்படுத்தவில்லை. எட்டு மணி நேரம், அதாவது தினந்தோறும் எட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு அமுல்படுத்துகிறார். நீங்கள் அமுல்படுத்துங்கள். ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி வர்க்கத்திற்கு நீங்கள் அமுல்படுத்தாமல் ஒரு சாராருக்கு மட்டும் அமுல்படுத்துவதைத்தான் நாங்கள் கேள்வியாக கேட்க விரும்புகிறோம்.
அரசு இதையும் செய்யலைன்னா அடுத்த கட்டமாக என்ன போராட்டம் இருக்கும்?
எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கைகள் மீது வருகிற ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு மிக மிக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு நாங்கள் செல்வோம். அந்த போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசு மிகப்பெரிய பாடத்தை கற்க வேண்டிய நிலை உருவாகும் என்பதை எச்சரிக்கையாக நாங்கள் பதிவு
அது என்ன வேலை நிறுத்தமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்காது? இல்லை
அந்த போராட்டத்தை நாங்கள் ஜனவரி மாதம் எங்களுடைய நிர்வாகிகள் கூட்டம், மாநில செயற்குழு, மூன்று அமைப்புகளினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி நாங்கள் முடிவெடுப்போம்.
சார், இப்போ அவுட் சோர்சிங்ல நிறைய ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
அவுட் சோர்சிங் மூலமாக, அதாவது out sourcing man power corporation மூலமாக தனியார் நிறுவனத்தை நீங்கள் அமுல்படுத்தக்கூடாது, அதாவது நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணிகளில் ஒப்பந்த தொழிலாளர்களை பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அந்த தீர்ப்பை அமல்படுத்துவதற்கு பதிலாக தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டு ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் மூலமாக இருபத்தோரு பதவிகளுக்கு நீங்கள் பணி பணி செய்ய அனுமதிக்கலாம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். அந்த உத்தரவை அமுல்படுத்தினால் ஒட்டுமொத்தமாக சமூக நீதி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அனைத்து தொழிலாளிகளும் கொத்தடிமைகளாக மாற்றப்படுவார்கள் என்பதைத்தான் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இபியை தனியார் மயப்படுத்துறதுன்றது எவ்வளோ ஆபத்தானது?
அரசாணை ஆறு ஏழின் மூலமாக மின்சார வாரியத்தை தனியார் படுத்துவது தனியார் மயமாக்குவதற்குண்டான நடவடிக்கை தமிழக அரசு எடுத்திருக்கிறது. அதையும் மறுபரிசீலனை செய்து இந்த துறையை தமிழக அரசே கடைசி வரை ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், பொதுத்துறை வந்து தனியார் மயமாகிறத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தனியார் மயமானா தனியார் மயமானா
தனியார்
எல்லாம் பாதிக்கும்.
விவசாயிகளுக்கு கிடைக்கின்ற மின்சாரம் கிடைக்காது, இலவச மின்சாரம் கிடைக்காது, அப்புறம் அதே மாதிரி குடிசைகளுக்கு கிடைக்காது.
ஒன்றுமே கிடைக்காது.
இன்றைக்கு மின்சார வாரியத்தில் மின்சார வாரியத்தை பயன்படுத்தி சாதாரண பொதுமக்கள் அனுபவிக்கின்ற சலுகைகள் அனைத்தையும் வெட்டப்படும்.
கட்டாயிடும்.
அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம். மின் வாரியத்தை பிரிக்கக்கூடாது. மின் வாரியம் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டு நான் நாலு கோடி மக்களுக்கு சேவையளிக்கக்கூடிய மின்சார வாரியத்தை கூறுகளாக பிரிக்காது, குப்பனுக்கும் சுப்பனுக்கும் விற்காது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய முக்கிய கோரிக்கையாக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
ஓகே, உங்கள் பேர் பேருங்க உங்கள் பேர்?
சுப்பிரமணியம் அவர் பேர் சொல்லுவார்.
எஸ் கண்ணன், மாநில தலைவர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு கூட்டுக்குழுவிற்காக, அதாவது ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு, பொறியாளர் அமைப்பிற்காக. நன்றி.
நன்றி.